ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் குரு Guruji three sixty சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, மதுரை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கோரிப்பாளையம் பாலத்தோட அப்டேட் பார்க்க தான் வந்திருக்கோம். எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் பாலத்து மேலே ட்ராவல் பண்ணி உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கோம். இந்த கோரிப்பாளையம் பாலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாந்தேதி திறக்க இருக்காங்க. இது வந்து நம்ம பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி இன்றைக்கி காலையில் வீடியோ எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கு, வேக வேகமாக நடந்துகிட்ருக்கு. காலையில் எப்படி இருக்கோ மதியம் ஒரு மணி இருக்குது, மதியம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா சாயங்காலம் ஒரு மணி இருக்குது. அவ்வளோ விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக பரபரப்பான வேலைகள் போய்கொண்டிருக்கு. இதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இந்த பாலம் கோரிப்பாளையம் பாலத்துக்கு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட பேர் வச்சுருக்காங்க. இந்த பாலம் ஸ்டார்ட் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா கருப்புசாமி கோயில், தல்லாகுளம் கருப்புசாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா? தமுக்கம் மைதானத்துக்கு முன்னாடியே அந்த கருப்புசாமி கோயில் இருக்கும். அந்த கருப்புசாமி கோயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாலத்தோட எஸ்டிமேஷன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி சுமார் இரநூத்தி பதிமூணு கோடி சொல்கிறாங்க. இரநூத்தி பதிமூணு கோடி. இந்த பாலத்தோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் கரெக்டாக வருது. இந்த பாலம் வந்தால் கோரிப்பாளையத்தில் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வரைக்கும் நின்று சிக்னல் நின்று தான் நிறைய பேர் போயிருப்பீங்க. அந்த பிரச்சனை இனிமேல் இல்லை. இந்த பாலம் வேலைகள் almost ninety to ninety five percent முடிஞ்சிருச்சு. சென்டரில் ஒரு நூறு மீட்டர் அளவு மட்டும் இந்த மாதிரி ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலையுமே இன்றைக்கி முடிச்சிருவாங்க, ப்ராபப்ளி முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெய்லி வீடியோ பார்க்குறோம். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மதுரையை அந்த பாலத்தோட அப்டேட்டு பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் ஏஎம் ட்ரையல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏஎம் ட்ரையல்ஸ் இன்ஃப்ரான்ற சேனல் பாருங்கள். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து பேஸ் மட்டம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் டெய்லி அப்டேட் போடுறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த இந்த மாதிரி இருக்காது பாலம் பிரிட்ஜு, அந்தளவு வேலை ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சிச்சு, இன்னொரு ஃபைவ் பர்சன்ட் தான். நம்ம வேலுநாச்சியார் பாலமானியே கீழே இதுலேயும் பெயிண்டிங் பண்ணுறாங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து இந்த பாலம் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம டீட்டெயிலாக போடுவோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பழைய வீடியோவில் வந்து அந்த ஏவி பிரிட்ஜ், பழைய ஏவி பிரிட்ஜு வந்து கீழேருந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பாலத்துக்கு அடியில் போய் இந்த லெஃப்ட்டில் வந்து தேனி ஆனந்தம் வழியாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ஏவி பிரிட்ஜ் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, அந்த பிரிட்ஜில் வந்தால் இந்த பாலத்துக்கு கனெக்ட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். கீழேருந்து வர்றவங்க இந்த இடத்துல போர்டு வச்சுருக்காங்க. அதாவது சிம்மக்கல் ரயில்வே ஜங்ஷன் வர்றவங்க இந்த வருது பாருங்கள். அந்த கீழேருந்து வரவங்க ஏபி பிரிட்ஜ் வராமல் ரைட்டில் கட் பண்ணியாச்சுன்னா இந்த பக்கம் சிம்மக்கல் ரயில்வே ஜங்ஷன் போகிறவங்க ரைட்டில் இந்த பக்கம் கட் பண்ணிக்கோங்க. அஸ் யூஸ்வல் ஏவி பிரிட்ஜில் போகிறவங்க தெற்குவாசல் போகிறவங்க, பழங்கானத்தம் திருப்பரங்குன்றம் போகிறவங்க அந்த பக்கம் அஸ் யூஸ்வல் கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த முடிவை வந்து நீங்கள் இங்கேயே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, ஃப்ரீயாக போய்க்கலாம். ஏன்னா இது ப்ராபப்ளி ஒன் வே ரூட்டாக தான் இருக்கும். இந்த ரெண்டு பிரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பாலமும் சரி, ஏற்கனவே இருக்க ஏவி பிரிட்ஜும் சரி, இது ஒன் வேவாக தான் இருக்கும். மாட்டுத்தாவணியிலேருந்து வர்றவங்க, அங்கிட்டு அழகர் கோயில் புதூர் அந்த சைடுலேருந்து வர்றவங்க தமுக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணி இது இப்படி எண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது தமுக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக இந்த ஏவி பிரிட்ஜ் எங்கே எண்ட் ஆகுதோ அதே இடத்துல தான் எண்ட் ஆகுது இந்த பிரிட்ஜு.
நான் தெரியாமல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பாலத்திலே வந்துட்டேன். நான் இப்போ தெற்கு வாசல் போகணும்னா என்ன பண்ணுறதுன்னா, இப்போதைக்கு அங்கே வந்து அண்ணா சிலை கிட்ட வந்து லெஃப்ட்டில் போகிற மாதிரி ஏவி பிரிட்ஜிலேருந்து வந்து அந்த ரைட்லேயும் வருது பாதை. நீங்கள் இந்த பிரிட்ஜில் வந்தாலும் தெற்கு வாசல் போகிறதுக்கும் இப்போதைக்கு பாதை பிரித்து விட்ருக்காங்க. இது ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு கன்ஃபியூஸ் இருந்தால் இந்த இடத்துல டிராஃபிக் ஆக வாய்ப்பு இருக்குன்னு என்னோடய அசம்ஷன். மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் குரு Guruji three சிக்ஸ்டிலேருந்து. நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன் பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம வீடியோ ஹைப் பண்ணி விட்டிங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சவங்கலாம் பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம்.